நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் கரையில் நடந்தது. நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவர்த்தியும். தனிமை தனிமையோ கொடுமை கொடுமையோ. நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் கரையில் நடந்தது. நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவர்த்தியும். தனிமை தனிமையோ கொடுமை கொடுமையோ. Southern New York welcome center artifacts and collections தாங்க இங்கே இருக்குது. அங்கே ஒரு மினி ஆடிட்டோரியம் ஸ்பேஸ் மாதிரியும் இருக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இப்போ பார்த்தோம் அது. இந்த மாதிரி ஆர்டிஸ்டிக் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் வாங்கி வச்சுருந்தாங்க ஒருத்தர்.
கிடைக்கும்.
ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.